கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்திலும் இந்த கான்ஃபரன்ஸ் காலில் கலந்து கொள்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேவன் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன், ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆகவே அதற்கு ஆதாரமாக சங்கீதம் 69:13 ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும் என்று சொல்லி சங்கீதன் தன்னுடைய வார்த்தையை இந்த இடத்திலே சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன் சொல்லி விண்ணப்பம் செய்கிற காரியத்தை செவி கொடுத்தருளும் என்று சொல்லி கேட்கும்போது, practical with theoretical, theoretical with practical என்ற அனுபவத்தோடு நாம் எதை கேட்கிறோமோ அதை செய்கிற தேவன் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே யாருக்கு செவி கொடுத்தார் என்ற ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். ஆகவே சங்கீதக்காரன் செவி கொடுத்தரும் என்று சொல்லி சொல்லும்போது செவி கொடுத்த ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது எல்கானா என்ற ஒரு மனுஷன், அதே மனுஷன் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியத்தை செய்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். வருஷந்தோறும் ஆலயத்துக்கு சென்று பலி செலுத்துகிற காரியங்கள். ஆனால் அவனுக்கு 2 மனைவி உண்டு. அன்னாள் என்ற மனைவியை அதிகமாக நேசித்தான். அப்படி நேசித்தபடியினாலே அன்னாளின் கற்பத்தை தேவன் அடைத்திருந்தார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையிலே பார்க்கிறோம். அப்படி அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே அந்த பெண்ணினால் இவளை மிகவும் மனமடிவாக்குவார். அதிகமாக அவளை வருத்தப்படுத்தக்கூடிய விதமாக பேசும்போது அவள் அழுது கொண்டிருப்பாள். காரணம் என்னவென்றால் அவளுக்கு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாத சூழ்நிலையில அப்படி மன வெளிவாக்கும் போது அந்த எல்கானா 10 குமாரரை பார்க்கலும் நீ எனக்கு அதிகம் பிரியமுள்ளவள் அல்லவா என்று சொல்லி எத்தனை ஆறுதல் படுத்தினாலும் அவளை ஆறுதல் படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த உலகத்திலே சிலர் ஆறுதல் படுத்தலாம், சில காரியங்களை சொல்லலாம், ஆனால் மனுஷருடைய ஆறுதல் நிரந்தரமானது அல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் ஒரு மனுஷரை ஆறுதல் படுத்தும் போது, சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடுக்கும்போது, விரும்பின காரியங்களை வாய்க்க செய்யும் போது அந்த உள்ளம் கண்டிப்பாக பூரித்து மகிழும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த அன்னாள் ஆண்டவர் சமூகத்திலே போய் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகம் முதல் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அப்போ வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறார், அதை அந்த ஆசாரியன் கவனிக்கிறார். ஆனால் அந்த ஆசாரியன் அவளை புரிந்து கொள்ளவில்லை. எவ்வளவு நேரம் வைத்திருப்பாய், உன் குடியை விட்டு மனம் திரும்ப மாட்டாயா என்று சொல்லி அவளை கடிந்து கொள்கிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது அவள் தன்னுடைய காரியத்தை எதற்காக விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று அதற்காக உள்ள காரியத்தை பேசுகிற காரியத்தை பார்க்கிறோம். அதில் 13வது வருஷத்தை பார்க்கும்போது, அதற்கு அந்நாள் பிரயோத்திரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி இருதயத்தை ஊற்றிவிட்ட ஒரு காரியத்தை பேசுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்ப இருதயத்திலே ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே அவளுடைய துயரங்கள், துக்கங்கள், பாடுகள், உபத்திரம் எல்லாவற்றையும் ஆண்டு சமூகத்திலே ஒப்படைத்து விட்டு அவள் விண்ணப்பம் பண்ணுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த ஏலி சமாஜத்தோட இப்போ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லும்போது அவளுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. காரணம் என்னவென்றால் கர்த்தரை நம்ப வேண்டும், கர்த்தருடைய தீர்க்கதரிசியை நம்ப வேண்டும், அப்போ நிலை பெற வேண்டும், சித்தி பெற வேண்டும் என்பதை அவள் உணர்ந்திருந்தபடினாலே அந்த தேவனுடைய மனுஷன் சொல்லிவிட்டான் என்று சொல்லி அதற்கு பின் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. அவள் போய் சந்தோஷமாக போஜனம் பண்ணுகிறாள். போஜனம் பண்ண பின்பு அவள் ஒரு பொருத்தனை கொண்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீரானால் அவனை உமக்கென்று வளர்த்துவேன், உம்முடைய பணியை செய்யும்படியாக அவனை உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுவேன் சொல்லி அப்படியாக ஒரு காரியத்தை செய்யும்போது அதே போல எல்கானா அந்த அவளை அறியும் போது அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்னாள் சாமுவேலை பெற்றெடுத்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதன் பின்பு அவள் அந்த பையனை அழைத்து கொண்டு போய் 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு தொட்டி திராட்சையும் கொண்டு தேவனுடைய சமூகத்திலே பலி செலுத்தும்படியாக செல்கிறார். அப்படி செல்லும்போது அவள் அந்த ஏலி இடத்திலே சொல்லுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். 26வது வசனத்திலே பார்க்கும்போது முதல் அதிகாரம் 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 26ல, அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உங்களிடத்தில் உம்மிடத்திலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த பிள்ளையை விண்ணப்பம் பண்ணி பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்திற்கு என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி அவள் மகிழ்ச்சியோடு ஒரு காரியத்தை சொல்கிற காரியத்தை சொல்கிறது மட்டுமல்ல, அவன் கர்த்தருக்கு என்று கேட்கப்பட்டதினால் அவன் உயிரோடு நாளெல்லாம் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அவள் ஒரு பொருத்தனையிலே உண்மை உள்ளவளாக இருந்தாள். பொருத்தனை பண்ண காரியத்தை நிறைவேற்றி நம்ம காரியத்தை பார்க்கிறோம். தேவனுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த அன்னாள் அப்படியே தன்னுடைய வார்த்தையின்படியே வாக்கு மாறாதபடி அந்த சாமுவேலை ஏழு இடத்துல கொண்டு விடுகிற ஒரு காட்ட பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த காரியத்தை மட்டுமல்ல, தேவன் அன்னாளை கடாட்சித்தார் என்று சொல்லி 2வது அதிகாரம் 22வது வசனத்தை பார்க்கிறோம். அவள் கர்ப்பம் பெற்று 3 குமாரரையும் 2 குமார்த்திகளையும் பெற்றாள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்றால் நம்முடைய தேவன் நாம் விரும்புவதற்கும் வேண்டதுக்கும் அதிகமாக கிரியை செய்கிற தேவன் ஆயிட்டார். நாம் விரும்பும் போது விரும்பின காரியம் நிறைவேறாமல் இருக்கலாம். என்னால் நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போதோ ஜீவவிருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். ஆகவே நெடுங்காலமாய் காத்திருந்தாலும் கூட ஆண்டவர் சமூகத்திலே சோர்ந்து போகாதபடி அவருடைய சமூகத்தில் மன மகிழ்ச்சியாயிருந்து போஜனம் பண்ணி அந்த அன்னாள் எப்படி அந்த ஏலியுடைய வாக்கை நம்பி போனாலோ அவள் கேட்டபடியே கிடைக்கும் என்று சொல்லி விருப்பத்தோடு செயல்பட்ட ஒரு காட்சி பார்க்கும்போது அன்னாளை தேவன் நினைத்திருந்தார். கற்பம் அடைக்கப்பட்ட கற்பம் திறக்கப்பட்டது. மலடி என பெற்ற அவளுக்கு இப்பொழுது சாமுவேலை சேர்த்து 6 பிள்ளைகள் கிடைக்கிற காட்சி பார்க்கிறோம். 4 குமாரரும் 2 குமார்த்திகளும் கிடைக்கிற காட்சி பார்க்கிறோம். ஆகவே நெடுங்காலமாய் காத்திருந்தாலும் கூட அந்த அன்னாள் ஒரே ஒரு மகனுக்கு வேண்டுதல் பண்ணார். இப்பொழுது அதுக்கு அதிகமாகவே கிடைக்க காத்து பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால் அவளை உள்ளத்தில் உள்ளான காரியத்தை ஆண்டு பார்க்கிற ஒரு காட்டை பார்க்கிறோம். இருதயத்தை ஊற்றிவிட்ட ஒரு காரியத்தை கண்ணீரோடு இருக்கிறவர்கள் கெம்பித்தோடு அறுப்பார்கள் சொல்லி பார்க்கிறோம். அதுபோல அழித்து சுமந்து கொண்டு போகிறான், அழுது கொண்டு போகிறான், அவன் அழுத்த அரிக்கட்டுகளை கம்பீரத்தோடு சுமந்து கொண்டு வருகிறான் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் அவளுக்கு அளவிட முடியாத ஒரு என்னுடைய கொம்பு உயர்த்தப்படும் என்று சொல்லி அந்த காரியத்தை அவள் சொல்லி ஆண்டை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆரம்ப பாடலிலே கேட்கும்போது, உம்மை போல் ஒரு தெய்வத்தை பூமியில் அறிந்திடேன், உயிர்த்தெழுந்த தெய்வம் என்ன நேரேன்னு சொல்லி அந்த காரியத்தை உணர்ந்தவர்களாக நாம் செயல்படும் போது, நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது, நம்முடைய வாழ்க்கையிலும் ஏராளமான உபத்திரங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவான ஒரு காரியமாக இருக்கும். காரணம் என்னவென்றால், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் சொல்லி சொன்னது போல நாமும் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். நாம் உலகத்தை ஜெயிக்க கூடிய காரியத்தை ஆண்டவர் சமூகத்திலே கேட்கும்போது அவர்கள் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே உதவி ஒத்தாசைகளை மனுஷத்தில் கேட்பதை விட தேவனத்தில் கேட்கும்போது, எரேமியா 16 அதிகாரத்தில் கூட வாசிக்கும் போது, அவன் வாய்க்கால் கால்வாய் வழியே வழி அதிலே வேர் விடுகிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் தப்பாது கண் கொடுக்கிற ஒரு பச்சையான மரத்தை போல இருக்கிற ஒரு காட்டை சொல்லியிருக்காட்டை பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து கர்த்தரையே துணையாக கொண்டிருந்து கர்த்தர் எனக்காக அவர் செய்வார், செய்வார் என்று சொல்லி அந்த ஒரு விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய நாட்கள் கடந்து போனாலும் கூட நம்முடைய ஜெபத்தை கேட்ட தேவன், விண்ணப்பத்தை கேட்ட தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். காரணம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி சொன்னார் என்றார். அந்த வார்த்தை சத்தியம். ஏனென்றால் அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட ஏராளமான உபத்திரங்கள் இருந்தாலும் கூட சகலம் நன்மை செய்தவனுக்கு காரியம், கர்த்தர் எனக்கு எப்படியாவது இந்த காரியத்தை ஜெயம் தருவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது அந்த அன்னாளை கடாட்சித்த தேவன், அந்த அன்னாளுக்கு 4 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்க்கும்போது நிரந்தரமற்ற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்பதாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உணர்ந்ததினால்தான் இடுக்கமும் நெருக்கமான வழியிலே கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இதிலே பாடுகள் உண்டு, உபத்திரவம் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. ஆனாலும் சகலமும் நன்மைக்கு எதுவான காரியம் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நெருக்கங்கள், பாடுகள் எந்த மனுஷன் மூலமாக, எந்த வார்த்தையின் மூலமாக, கல்லடிக்கு தப்பலாம், சொல்லடிக்கு தப்ப முடியாது என்று சொல்லி நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி சொற்கள் அப்படியே பலித்து விடும். ஆகவே நம்முடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. உலக மனுஷன் கூட அந்த நாவை குறித்து பேசும்போது நாவை காக்க வேண்டும் என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் யாக்கோபு நிருபத்திலே ஒரு சிறிய நெருப்பு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அநீதி நிறைந்த உலகம். அப்ப இந்த உலகத்திலே வரும்போது நமக்கு நெருக்கமானவர்களே கூட துன்பமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடும். அதை நாம் சோர்ந்து விடக்கூடாது. நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் எப்படி எப்பக்கத்தில் நெருக்க வைத்து விட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. நம்மை பார்க்கிற தேவன் நம்மை கண்ணோக்கமாய் நம்மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார்னு சொல்லி அந்த விசுவாசத்தோடு ஓட்டத்தை ஓடி முடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, அன்னாளின் வாழ்க்கையிலே அவருடைய விண்ணப்பத்தை கேட்ட தேவன் உங்கள் விண்ணப்பத்தையும் கேட்கிற தேவனாயிருக்கிறார். இந்த உறுதியோடு, இந்த சந்தோஷத்தோடு, இந்த மனமகிழ்ச்சியோடு இந்த நாளிலே இன்று நாம் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குவோம். அவன் எந்த விதத்திலும் யார் என்னன்னு சொன்னாலும் கூட ஆண்டவர் என்னுடைய காரியத்தை நிறைவேற்றியே தீர்வார் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது ஒரு நாள் பிசாசு வெட்கப்படுவான். அவே மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை அவன் கையிலிருந்து பிடுங்கி தேவீரராக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவன் நம்முடைய தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறார். அவே அவர் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மோடு இருப்பதுதான் நமக்கு பலனான ஒரு காரியமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட கிருபையை தந்து தேவன் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.